Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓமப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக செய்யலாம். ஓமப்பொடின்னு சொன்னாலே கடலை மாவு சேர்த்து வச்சு செஞ்சால் தான் அது ஓமப்பொடின்னுவாங்க. நாம் இன்றைக்கி அந்த கடலை மாவு இல்லாமல் நல்லா கிரிப்ஸியாக டேஸ்டியாக நல்லா மொறு மொறுன்னு செய்ய போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாம் இன்றைக்கி நல்லா சூப்பராக டேஸ்ட்டான பொடி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ஓமப்பொடி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேஷன் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நான் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு. இதை பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு இது நம்ம வீட்டில் இருக்கிற அரைச்ச மாவு தாங்க, வறுக்காத மாவு தான். இதில் வந்து ரெண்டு கப்பு வந்து நீங்கள் ஒரு பேஷனில் சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டாவது கப்பு இதையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பில் பாருங்கள், நல்லா உடச்சக்கல்ல எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும். இது நம்ம இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் குறை குறைலாம் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்தாச்சு பாருங்கள் உடச்சக்கடலை. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச வந்து இந்த பொட்டுக்கடலை மாவு அதையும் அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்புக்கு நான் அரை கப்பு தான் பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பவுடர் பதத்துக்கு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓம்படி கடலை மாவில் பண்ணுவாங்க. நாம் இன்றைக்கி பச்சரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் எடுத்துருக்கோம். சூப்பராக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு, அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ரெண்டும் பொட்டுக்கடலையும் பச்சரிசி மாவும் நல்லா ஒன்றா இதை கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட சேர்க்கிற மசாலாக்கள் பார்க்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. ஓம் பொடி பார்த்து நல்லா கொஞ்சம் கலராக இருக்கணும், அதுக்காக நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் மஞ்சள் பொடி வேணும்னா ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் ரொம்ப நல்லா கலராக இருக்கும். இது மிளகாய்த்தூள், அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இது வீட்டு மிளகாத்தூள். அப்படி நீங்கள் வெறும் தனி மிளகாத்தூள்னா அது கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓமம் நல்லா வாசனைக்காக ரொம்ப நல்லாயிருக்கும் ஓமம், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மேலே வந்து பெருங்காயத்தூள் இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா ஒரு தடவை இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இது ரீஃபண்ட் ஆயில் தான், இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஓம்பு நல்லா கிரிப்ஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா கொதிக்கிற எண்ணெய். இப்போ நல்லா இதை ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா இது ஆறி வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பெசரி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மிதமான கொஞ்சம் சுடு தண்ணி வேணுங்க, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. மிதமான சுடு தண்ணி தான் நம்ம இது பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நல்லா சப்பாத்தி மாவுளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம ஓமப்பொடி புழியிறப்ப நல்லா கிரிப்ஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா இதை கலந்தாச்சு. இப்போ மாவு நல்லா எல்லாமே மசாலா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ நாம் எல்லாம் நல்லா மிதமான தண்ணி சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி பத்தலை பாருங்கள், நம்ம இன்னும் கொஞ்சமாக அதில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் சொன்னது போல் ஒரு கெட்டியான பதத்துக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வேணும்னா நம்ம கொஞ்சமாக லைட்டாக தெளித்து கூட பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இப்போ நமக்கு இன்னும் தண்ணி வந்து பத்தலை, கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து லைட்டாக தெளிச்சிட்டா போதுங்க, ஊற்றிட போகிறீங்க. லைட்டாக தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், பத்து சாப்பிட்டாலும் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஈவினிங் டிஃபன் அந்த மாதிரி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா போச்சுங்க. ஒரு மூணு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த அளவுக்கு மக்கள் எனக்கு பார்த்துருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருங்க, எனக்கு அது மட்டும் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி ஊற்றினா மட்டும்தான் நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். நல்லா சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லை கடுக்கு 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 கடுக்குன்னு இருக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெய் மட்டும் சூடு பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதுடைய பதம் வந்து காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம எடுத்து அப்படியே குழால போட்டு பிசைஞ்சோம்னா சூப்பராக வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போது எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து லைட் இப்போ உப்பு இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ மாவு பிழியறதுக்கு நான் இந்த தட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே உள்ளே போட்டு நம்ம இப்போ இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், இதை எடுத்து அப்படியே நம்ம குழாயில் சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு பிசைஞ்சு இது மாதிரி அப்படி பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வருதுன்றதை. இந்த அளவுக்கு வரணுங்க. இதுக்கு இதுதான் சரியான பதம், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தண்ணி பார்த்து ஊற்றி கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ஒரே மாதிரி வருது பாருங்கள், அங்கங்கே கட்டாகாமல் வரணும். அப்படி இருந்தால் தான் மாவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நமக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஃபுல்லாக பாருங்கள், கட்டே ஆகலை. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் உங்களை பிசைஞ்சு காட்டுறதுக்காக தான் பிழிஞ்சு காட்டினேன். மாவு வந்து இப்போ சூப்பராக இருக்குது. இப்போ நான் மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் பாருங்கள், நல்லா காஞ்சி வந்திருக்கு. நான் ஒரு பீஸ் வந்து சாம்பிளுக்காக போட்டிருக்கேன், நல்லா எலும்பி வந்திருக்கு. இப்போ நாம் ஓமப்பொடி வந்து பிழிய ஆரம்பிச்சிடலாம். இதே போல் பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். கட்டாகாமல் வரணும். அப்போ தான் மாவு வந்து நம்ம பிசைஞ்ச பதம் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அப்படியே கொஞ்சமாக ஸ்லோவாக வச்சுக்கோங்க, நம்ம ஹையில் வேண்டாம். இது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா நாம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மாவு வந்து இப்போ திருப்பக்கூடாது, அப்படியே வேகட்டும். கையை விட்டு கரண்டி விட்டு கலரக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே வெந்து வரட்டும். இதே லைட்டாக இதை அசைச்சு விட்டுக்கோங்க. காட்டுறேன் பாருங்கள், இப்போ தான் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. நம்ம மொல்லமாக அப்படியே இதை திருப்பி போட்டு மறுபடியும் இதை வேக வைக்கணும். மொல்லமாக திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு ரெண்டாவது பேட்சும் போட ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ தான் அதோடைய கிறிஸ்ப்னஸே வந்திருக்கு. எல்லாம் லைட்டாக அப்படியே எலும்பி மேலே வந்திருக்கு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது வேகட்டும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. நமக்கு அந்த சலசலப்பு அந்த பப்புள்ஸ்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பரான ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு கூட. நம்ம இதை கடலை மாவு இல்லாமலே வந்து நம்ம ஓமப்பொடி செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம அப்படியே நல்லா எண்ணெய் இருத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது உள்ளே இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன பீசஸ்லாம் உடஞ்சிருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம். ரெண்டாவது பேட்ச் போட்டோம்னா உள்ளது அப்படியே வந்து கருகி வந்துடும். அதுக்காக இப்போயே எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பேட்சும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் பாருங்கள், ரெண்டாவது பேட்ச் வந்து போட்டிருக்கோம். இதே போல் இருக்கிற மொத்தமே நம்ம போட்டு எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரெண்டாவது தடவை போட்டது கூட பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
டக்குன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. சரி, கரண்ட்டு இல்லாமலே இந்த ஈடை எடுத்துடலாம் அப்படின்னு முதல்ல திருப்பி விட்டுட்டு இருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேட்ச் நான் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நாலாவது பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் வந்து ரெண்டு பேட்ச் வரும். இன்னும் உங்களுக்கு மொத்தமாக போட்டு எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நாம் போட்டு எடுத்திருக்கோம். ரெண்டு கப்பு தான் பச்சரிசி மாவு எடுத்திருந்தேன். அது ரெண்டு கப்புக்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. நம்ம வீட்டில் செஞ்சோம்னா இவ்வளோ சூப்பராக நமக்கு நல்ல லாபம் உண்டுங்க. வெளியே வாங்கி சாப்பிட்றத விட வீட்லேயே செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, நமக்கு எல்லாமே மிச்சமாகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஓம்பொடி மொத்தமாக போட்டு எடுத்தாச்சு. நல்லா கிரிப்ஸியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. கலரு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மேலே வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி இது மேலே போடலாம். அப்போ தான் பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம கருவேப்பிலை பொரிச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சா ஓம்பொடி மேலே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நாம் இன்றைக்கி கருவேப்பிலையும் நல்லா பொரிச்சு அதில் வச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடலை மாவே இல்லாமல் நாம் இன்றைக்கி ஓம்பொடி செஞ்சுருக்கோம். டேஸ்ட் அதே லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப கிரிப்ஸியாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னது போல் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைம் செஞ்சு கொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஓம்பொடி சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இது எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்காகவே கொஞ்சம் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துட்டேன். இப்போ நான் இதை எப்படி இருக்குன்னு காட்டுறேன். எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள். நான் உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நாம் இன்றைக்கி சூப்பராக ஒரு ஓம்பொடி ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான். அவ்வளோ பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு இதுதான் நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். வீட்டில் காய்கறி இல்லாதப்ப செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம அந்த டைமில் வந்து ஓம்பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓம்பொடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ஏடிஎன் மகி சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும்.